அவங்க சச்சிதானந்தம் ஐயாவை பல ஆண்டுகளாக தெரியும். எங்களுடைய ஹம்சா திருக்கூட்டத்திற்கு அடிக்கடி வருவார்கள். சென்னையில் இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி வருவார்கள், வந்து கலந்து கொள்வார்கள். எங்களுடைய மாநாட்டுக்கு திருத்தூருக்கு வந்து சொற்பொழிவாற்றினார்கள். அதாவது அவருடைய எளிமை, அவருடைய பண்புகள் எல்லாம் பார்த்தோம்னா, அத இப்படித்தான் தமிழன் என்பவன் அந்த காலத்துல இருந்தான், இந்த காலத்துல இருக்கான், இந்த காலத்தில் இருக்க போகின்றான் என்ற உணர்வினை அவர்கள் ஊட்டுவதற்கு ஒரு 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 உருவகப்படுத்தின ஒருவராக நான் அவரை பார்ப்பேன் எப்போதுமே. அந்த அளவுக்கு அவர் சச்சிதானந்தம் பிள்ளை அவர்கள் தமிழுக்கும் சைவத்திற்கும் திருமுறைகளுக்கும் அவர்கள் ஆற்றிய பங்கு என்று சொல்லக்கூடியது அது வரலாற்று சிறப்புமிக்க பங்கு என்பதை நாம் எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் இந்த திருமுறையெல்லாம் அந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு என்னோட பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த திருமுறையெல்லாம் முதல்ல வெப்சைட்ல ஏற்றணும், எல்லாரும் படிக்கணும், பிறகு அதை வந்து மியூசிக்காக கொண்டு வரணும், அதை வந்து எல்லாரும் பாட்டாக கேட்கணும் என்றெல்லாம் நான் திட்டங்கள் போட்டிருக்கிறேன். பெரிய கற்பனையாக இருக்கின்றது, இருந்தாலும் துவக்கி வைத்தேன். ஏதோ அங்கங்கு அங்கங்கு நான் நிதி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன், வந்து கொண்டிருக்கின்றது, எல்லாம் இறைவனுடைய திருவருள் என்று சொல்லிக்கொண்டு தொடங்கினார்கள். இன்று 12 மொழிகளிலே அது வெப்சைட் அளவிலே படிக்கலாம் அல்லது பாடலாகவும் கேட்கலாம் என்கின்ற ஒரு ஒப்பற்ற ஒரு சாதனையை அவர்கள் நிறைவேற்றிக் கொடுத்திருக்கிறார்கள். தமிழகமும் சைவமும் திருமுறைகள் சார்ந்த பெருமக்களும் நாம சைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பெரியோர்கள் அனைத்து பேரும் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.